Hello friends, welcome to D K lifestyle. நம்ம டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வேர்க்கடலையை வச்சு சூப்பரான டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு முறுக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு உளுந்து உளுந்து தேவைப்படாது. நம்ம இந்த நிலக்கடலையை வச்சு சூப்பரான டேஸ்டியான வந்து முறுக்கு செஞ்சிடலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது சத்தும் அதிகமாக கிடைக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் இந்த ஒன் கப் அளவுக்கு நான் நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துடலாம். பச்சை வேர்க்கடலை நான் வறுக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு நல்லா. இப்போ வந்து இதை வந்து நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதோட தோலெல்லாம் நம்ம வந்து நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனதுக்கப்புறம் இந்த தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், நான் தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நான் மிக்சி சாரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய வேர்க்கடலையை வந்து சேர்த்துடலாம். வேர்க்கடலையை வந்து நான் மிக்சி சாரியில் வந்து சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நான் எந்த கிளாஸில் அளந்தேனோ அதே கிளாஸில் முக்கால் க கிளாஸ் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வந்து பேஸ்ட் நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நான் எந்த கப்பால் நான் வேர்க்கடலை அளந்தேனோ அதே கப்பால் அளவால் மூணு கப் அளவுக்கு வந்து நான் ப பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம எப்பயுமே கடையில் வாங்கின பச்சரிசி தான். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ண பச்சரிசி இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தேவையான எள், ஓமம் எல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காரத்துக்கு காரத்துக்கு வேணும்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து காயுது. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. சூடான எண்ணெயை ஊற்றி நம்ம எப்படி முறுக்குக்கு பிசைவோமோ அதே மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இல்லை மாவு வந்து எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நான் எண்ணெயை ஊற்றி மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது இப்படி பிடிச்சோம்னா அது நல்லா கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வரணும். அப்போ அப்படி இருந்துச்சுன்னா கரெக்டான பக்குவமாக இருக்கும். நம்ம எண்ணெய்க்கு போடல பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் எதுக்கு சூடான எண்ணெய் ஊற்றுனோமோ ஊற்றுறோம்னா அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நல்லா வந்து மொறு மொறுன்னு வரும். அதுக்காக இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து எப்படி முறுக்குக்கு மாவு பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மாவு வந்து நான் வந்து முறுக்கு குழலில் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், நான் முறுக்கு அச்சு ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய மாவு வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ முறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஒரு கரண்டி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம முறுக்கு சுற்றி ஆர முறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், சுற்றிட்டேன். இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சுற்றி வச்சுக்கக்கூடிய முறுக்கை வந்து சேர்த்துடலாம். இப்போது எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா அடங்கிருச்சு. பாருங்கள், முறுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, நல்லாவும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இந்த முறுக்கை வந்து நான் இப்போ வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து நான் மாற்றிடுறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சே சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போது இதே மாதிரி நான் என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா முறுக்குகளையுமே இந்த மாதிரி நான் போட்டு எடுத்துக்கிறேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லாட்டி முறுக்கு வந்து கருவிடும். அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். எண்ணெயோட சலசலப்புலாம் அடங்கிருச்சு. பாருங்கள், நான் ரெண்டாவது முறுக்கும் போட்டு எடுத்துட்டேன். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா முறுக்கையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் எல்லா முறுக்கையும் நான் போட்டு எடுத்துட்டேன். சூப்பரான சுவையான நிலக்கடலை முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நிலக்கடலை வந்து உடம்புக்கு சத்தும் கூட. இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.